C V Raman அவர்கள் ராமன் விளைவை கண்டறிந்த தினம் பிப்ரவரி இருபத்தி எட்டு. திருவானைக்காவலில் பிறந்த இவர் படுச்சுட்டியாக படிப்பில் இருந்தார். அப்பொழுதே ஆங்கிலத்திலும் இயற்பியலிலும் தங்கப்பதக்கம் பெற்றார். முதலில் அக்கௌண்டன்ட்டாக அரசாங்கத்தில் வேலை பார்த்து வந்தவர் இரவெல்லாம் ஆய்வுகள் செய்வார். பின் இணை பேராசிரியராக கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பொழுது ஹவுராவில் இருந்து எளிய பொருட்களை வாங்கி வந்து சிக்கனமாக பல கருவிகளை உருவாக்கி பயன்படுத்தினார். மெடிடேரியன் கடலின் ஊடாக பயணம் போகிற பொழுது ஏன் கடல் மற்றும் வானம் நீல நிறமாக இருக்கிறது என யோசித்ததன் விளைவுதான் ராமன் விளைவு நோக்கிய அவரின் பயணம். காம்ப்டன் எக்ஸ் கதிர்கள் சிதறலை பற்றி ஆய்வு செய்து நொபேல் பரிசு பெற்றதாக இவரின் மாணவர் சொன்னதும் அது ஏன் கண்ணிற்கு புலப்படும் ஒளியிலும் சாத்தியமாக இருக்கக்கூடாது என யோசித்தார். அதற்கு விலை மிகுந்த ஸ்பெக்ட்ரோமீட்டர் கருவியை பிர்லாவிடம் வாங்கித்தர சொல்லி கேட்டார். கண்டிப்பாக நொபேல் பரிசு நமக்குத்தான் என அறிவித்து களத்தில் இறங்கி சாதித்து காட்டினார் இவர். ஒளி ஓர் ஒளி புகும் ஊடகத்தின் ஊடே செல்லும் பொழுது சிதறடிக்கப்பட்டு அதன் அலைநீளத்தில் மாறுதல் ஏற்படுகிறது. இதுவே ராமன் சிதறல் அல்லது ராமன் விளைவு என அழைக்கப்படுகிறது. இவ்வாறு சிதறும் ஒளி மூன்று கூறுகளை கொண்டுள்ளது எனவும் கண்டார். அவை படுகதிருக்கு சமமான அலைநீளம் உள்ள முதன்மை அல்லது ராலே வரி, ஆற்றல் இழப்பு இல்லை. முதன்மை வரியை விட அதிக அலைநீளம் உள்ள ஸ்டோக்ஸ் வரிகள், ஆற்றல் இழப்பு. முதல் வரியை விட குறைவான அலைநீளம் உள்ள எதிர் ஸ்டோக்ஸ் வரிகள், ஆற்றல் அதிகரிப்பு. நொபேல் பரிசை அறிவியல் துறையில் பெற்ற முதல் ஆசியர் என்கிற பெருமை அவரை வந்து சேர்ந்தது. ஜூலை மாதமே நொபேல் பரிசு எனக்குத்தான் என உறுதியாக நம்பி டிக்கெட் எல்லாம் புக் செய்தார் ராமன். ஆனால் அவருக்கு நொபேல் பரிசை பற்றிய அறிவிப்பு வரவிடாமல் ஆங்கிலேய அரசு தடையெல்லாம் செய்தது. அதையும் மீறி ராமன் அங்கே சென்றார். தன்னுடைய நொபேல் பரிசை விடுதலை போராட்டத்திற்கு அர்ப்பணம் செய்வதாக சொன்னார். ராமன் விளைவு பெட்ரோலிய வேதி தொழில், மருந்தாக்க தொழில், போதை மருந்துகளை எடுத்துச் செல்ல பயன்படும் உரைகளை சிதைவுறுத்தாமலே அவ்வகையான மருந்துகளை இனம் காணல், அணுக்கரு கழிவுகளை தொலைவில் இருந்து ஆய்வு செய்தல் ஆகியவற்றில் பயன்படுகிறது. இவரின் கவனிப்பில் இந்திய அறிவியல் கழகம் சிறப்பான அமைப்பாக உருவெடுத்தது. நம் நாடு அறிவியலில் முன்னணியில் நிற்க குழந்தைகளை ஐந்து வயதில் இருந்தே விஞ்ஞானிகள் என மதித்து நடத்த வேண்டும், அவரின் கேள்விகளுக்கு மதிப்பு தர வேண்டும் என சொன்ன sir C V Raman Raman விளைவை கண்டுபிடித்த பிப்ரவரி இருபத்தி எட்டு தேசிய அறிவியல் தினம்.